இணைப்பில் இணைந்த அனைவருக்கும் வணக்கங்கள். வள்ளலார் பணியகம் முன்னெடுக்கும் வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்து நான்கிற்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் வரிகள் அகவல் வரிகள் ஐம்பத்தி ஒன்பது அறுபது. என்றா தியசுடர் கியனிலை யாவது வன்றா திருச்சபை அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற அகவல் வரிகள் ஐம்பத்தி ஒன்பது அறுபதாவது அகவல் வரிகளுக்கு முப்பத்தொன்பதாவது வகுப்பாக இன்று ஐயா சுப்பிரமணிய சிவா அவர்கள் விளக்கம் அளிக்க வருகிறார். ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க ஐயா, உங்களுடைய உரையை துவங்கலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்தி நான்கில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அருட்பெரும் ஜோதி அகவலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆஹ் தவிர்க்க முடியாத காரணத்தினால் சென்ற வகுப்புல நம்ம வர முடியாம போயிடுச்சு. ஆஹ் இப்ப இந்த வகுப்பு நீங்க சொன்னது போல ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபதாவது வரிகளை தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். அதற்கு முன்பாக ஆஹ் ஏற்கனவே ஒரு நான்கு கேள்விகள் அப்படியே இருக்கு. கடந்த வகுப்புல கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படியே இருக்கு. அதை நேரம் காரணமாக நான் அதை அப்படி தள்ளி போயிட்டே இருக்கு. அதனால அந்த வகுப்பு அந்த கேள்விகளுக்கு பதில சொல்லி பிறகு ஆஹ் வகுப்புக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல ரெண்டு செய்திகள், முக்கியமான கேள்விகள், இரண்டு கேள்வி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஒன்று, மதம், சமயம், சுத்த சன்மார்க்கம். இந்த ரெண்டுத்துக்கும் இந்த மூன்றுத்துக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன? மதம் என்றால் என்ன? சமயம் என்றால் என்ன? சன்மார்க்கம் என்றால் என்ன? சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன? இந்த கேள்விகளுக்கு நம்ம பதில ஒரு சுருக்கமா, ஏன்னா விரிவா நம்ம அடுத்தடுத்த இதுல வகுப்புகளை தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆனால் இந்த வகுப்பில் குறைஞ்சபட்சம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தது போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் முதல் அந்த கேள்வி, மதம் என்றால் என்ன? சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் தேவநேய பாவாணர் பெரிய ஆய்வாளர், மொழியியல் ஆய்வாளர், அவங்களுடைய கூற்றின்படி வந்து ஒரு முக்கியமான செய்தியை அவர் டிஃபைன் பண்றாரு. அதாவது மதம்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஒரு தெய்வத்தை அல்லது ஒரு இறையை மதித்து வழிபடுவதற்கு பெயர் மதம் என்று அவர் வரையறுக்கிறார். அப்ப அதுல இருந்து நமக்கு தெரியுது, ஒரு தெய்வம் அல்லது இறைவன், ஏதோ இறை ஒன்றை மதித்து வழிபடுகிற அதற்கு பேரு, வழிபடுவதற்கு பெயர் மதம் என்றும், சமயம் என்பது சமைத்தல் அப்படின்னு சமைவது என்பதிலிருந்து அது வருது. அப்ப அப்படி அந்த பொருள்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சமயம் என்பது இறைவனை இன்மையிலும் மறுமையிலும் அடைவதற்கு சமைப்பது சமைவது என்பதுதான் அதனுடைய சமயம் என்பதற்கான விளக்கம். அதாவது இறைவனை இந்த உலகத்தில் நாம் இப்ப இந்த இன்மை இந்த இந்த உலகத்திலும் மறுமையிலும் அடுத்த பிறவி என்று சொல்லப்படுகிறதே அது மாதிரி இன்மையிலும் மறுமையிலும் இறைவனை அடைவதற்கு பக்குவப்படுவதற்கு பெயர், பக்குவப்படுத்துவதற்கு பெயர் சமயம் என்று பெயர். இந்த உயிர் இறைவனை அடைந்து அந்த இறை பேரின்பத்தில் நிலை பெறுவதற்கான ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழ்வதற்கு பெயர் சமயம் என்று பெயர். இதை பெருமானார் சமயாதீதம் என்று சொல்லுவார். சமயத்தினுடைய அதிதீவிரமாக சமயம் அதிதீவிரமா மாறிடுச்சு அப்படின்னா அது மதம்னு உருவம் பெற்று. இப்ப நீங்க பாருங்க, சைவத்தை சமயம் தான் சொல்லுவோம். சைவ சமயம் தான், சிவநெறி, இதுதான் சமய சமயம் சொல்லுவோம். ஆனா வைதிகத்தை வைதிக மதத்தை மதம் தான் சொல்லுவோம். நீங்க பாருங்க, நீங்க இந்த சொல்லாடல்லையே நீங்க வேறுபாடல் பார்க்கலாம். வேத சமயம்னு சொல்லியிருக்கிறாங்களா? சொல்ல முடியாது. வேதம் மதம் தான், வைதீக மதம் தான். சைவம் வந்து மதம் இல்லை, அது சமயம். ஏனென்றால் ஒரு பக்குவமான நெறிமுறைகளை சொல்லும். இப்ப சைவ சமயத்தில் தான் இப்ப வைணவம் என்பது சமயம். அதற்கான ஒழுங்குமுறைகள் உருவாக்கும் போதுதான் அதற்கான ஒரு மறைநூல் உருவாக்கப்படுது. அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பதற்குத்தான் ஆகமங்கள் தோன்றி அதற்கான விளைவுகளாகவும் அந்த ஒழுங்குகளை ஒழுங்குபடுத்துவதற்காக, அந்த சமய ஒழுங்குகளை ஒழுங்குபடுத்துவதற்காக தான் ஆகமங்கள் இருக்குது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். ஆகமங்கள் என்பது தத்துவம், அதாவது மெய்யியல் விளக்கம், அது மட்டும் இல்லாம கட்டடக்கலைகள், ஓவிய கலைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்திற்குரிய ஒழுக்க நெறி, வழிபாட்டு முறைகள், இதையெல்லாம் சொல்வதற்கு பேர் தான் ஆகமம் என்று நாம் தொடர்ந்து பல செய்திகள்ல நம்ம பேசியிருக்கிறோம், பல வகுப்புல பேசியிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மதம் என்பது சமயாதீதம் என்றும் பெருமானார் அப்படித்தான் சொல்றார். சமயாதீதம் என்பது மதத்தை குறிப்பதற்கு அந்த சொல்லாடலை பெருமானார் குறிப்பிட உரைநடை பகுதியிலே வள்ளல் பெருமானார் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப மதம் என்பது ஒரு தெய்வத்தை, ஒரு இறையை மதித்து வழிபடுவதற்கு பேரு மதம். சமயம் என்பது இந்த உயிர் இறைவனை அடைய இன்மையிலேயோ மறுமையிலோ அடைவதற்குரிய ஒழுங்கை கற்பிக்கப்பட்டது சமைப்பது பேரு. அது பக்குவமாவதற்கு பேரு சமயம் என்று பெயர். சரி, இப்ப சன்மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சன்மார்க்கத்துல நான்கு முடிவுகள் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அதனால அதை மீண்டும் மீண்டும் பேச வேணாம். அடுத்த நிகழ்வுல நீங்க அதை பார்த்துக்கணும். மார்க்கங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். முதல்ல தொடக்க நிகழ்வே அப்படிதான். எப்படி சுத்த சன்மார்க்கம் மற்ற சமயத்திலிருந்து எப்படி வேறுபடுது என்பதை மற்ற முதல் வகுப்பில நம்ம அதை விளக்கிருப்போம். அடிப்படையான வகுப்பிலே நம்ம பார்த்துருக்கோம். இப்ப சன்மார்க்கத்திலேயே பல சோ பல கோடி சன்மார்க்கங்கள் இருக்கு. மத சன்மார்க்கம் இருக்கு, சமய சன்மார்க்கம் இருக்குது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் அது எல்லாம் சமய அனுபவங்களை உடையதாகவும் இருக்கு. ஆனால் சுத்த சன்மார்க்கம் என்பது என்ன என்றால், சுத்தம் என்றால் ஒன்றும் இல்லாதது, அழுக்கற்றது என்று பெயர். சமயம் கடந்தது என்றும் நாம் வைத்துக்கலாம். அப்ப சமயம் கடந்த சமய அனுபவம் இதுவரையில் சொல்லப்பட்ட இறை முடிவுகளை தத்துவ முடிவுகளுக்கு அப்பாற்பட்டு, அதை பெருமானார் எப்படி சொல்லுவாங்கன்னா, சமய அனுபவங்களை எல்லாம் தனக்கு பூர்வமாக்கி கொண்டு ருத்திரமாக எழுந்து நிற்பதற்கு பேர் சமரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சமரசம் என்றால், இந்த அனுபவத்தை தன்னுள் வைத்து கொண்டு அதற்கு மேலே இன்னொரு படி மேலே போகிற ஒரு நெறிக்கு பெயர் சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லுவாங்க. அப்ப நமக்கு ஒரு செய்தி புரியுது, மதம், சமயம், சுத்த சன்மார்க்கம். அதாவது மதத்திலேயே, அதாவது சமயத்திலேயே சன்மார்க்கம் உண்டு. ஜீவகாருண்யம் இன்றைக்கு பேசுகிறோமே அது உண்டு. உயிர் இரக்கம் என்பதும் பல வகையில பேசப்பட்டிருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்குது. அந்த நிலை தான் முத்தேகத்தை அடைவது, அதுவே சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம் என்று பெருமானார் அறிவிக்கிறார். அப்ப இது இந்த இதுல இருந்து நமக்கு அதுக்கான வேறுபாடுகளை புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆஹ் இதுக்கு வேற கேள்விகள் இருந்துச்சுன்னா இதனுடைய தொடர்ச்சியால அடுத்தடுத்த வகுப்புல நம்ம தொடர்ந்து பேசலாம். அதே போல் ஆஹ் இன்னொரு செய்தியும் சொன்னாங்க. ஆஹ் இந்த ஆகமங்கள் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தானா? தமிழ்நாட்டு கலைகள், தமிழ்நாட்டு கோயில்களுடைய கட்டிட அமைப்புகளும் தத்துவ மெய்யியலும் வெவ்வேற மாதிரி இருக்கு. ஆனா வடநாட்டுல பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கு. இதுக்கு இருக்க என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியா கேட்டிருந்தாங்க. ஆஹ் பொதுவா த நம்முடைய இந்த கட்டடக்கலைகளை, குறிப்பாக இந்திய ஒன்றியத்தில் பேசப்படுகிற அந்த கட்டடக்கலைகள் என்பது மூன்று வகையா பிரிக்கப்படுது. ஒன்று நாகரம் அப்படின்னு ஒரு ஒரு வகையாகவும், வேசரம் என்ற ஒரு வகையாகவும், திராவிடம், அதாவது திராவிடம் இங்க சொல்லுவது வந்து தமிழ் அப்படின்னு வச்சுக்கணும் நம்ம. அதுதான் அதுதான் தமிழை தான் அப்படி சொல்றாங்க. நான் வெளியிலேருந்து அவங்க வரையறுக்கிறப்ப அப்படி சொல்றாங்க. இப்ப நாகரம், வேசரம், திராவிடம், அதாவது தமிழ், இதை தான் சொல்றாங்க. இதுல ஒவ்வொரு கட்டுமானமும் வித்தியாசமா இருக்கு. இப்ப இதுல இந்த கட்டடக்கலைகள், இந்த மூன்று கட்டடக்கலைகளையும் நாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக சிறப்பான, மிக நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது நம்முடைய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது. வெளியில இருக்கக்கூடிய கட்டடக்கலைகளில் மிக நுட்பமாக இருக்கிற அதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுல பெரும்பாலும் தமிழர்கள் கட்டிய கோவில்களில் தான் அப்படி ஒரு வியப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஆய்வாளர்கள் சொல்லுகிற முடிவும் அதுதான். நம்ம சொல்றன்றதை விட ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய முடிவுகளை தான் நான் சொல்றேன். ஏன் இந்த வேறுபாடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொன்னு, எல்லாத்துக்குமே அந்த கால சூழல் இயற்கையை உள்வாங்கிய ஒரு ஆழமான மெய்யியல். இந்த ஆழமான மெய்யியல் என்பது தமிழ்நாட்டில தான் இருக்குது. இன்னொன்னு, இங்கிலிருந்து தான் கலைகள் பல இடங்களுக்கு பரவிது. எனவே அதனுடைய எச்சங்கள் தான் இன்னைக்கு வந்து அஹ் இன்னைக்கும் போய் பார்க்கலாம். நீங்க பல்வேறு வட இந்திய பகுதிகளை கட்டடக்கலைகளை பார்க்குறீங்க அப்படின்னா இதனுடைய சின்ன சின்ன எச்சங்கள் இருக்குது. அதனுடைய மூளை இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஆகமம் அப்படின்னு இருக்குமா அப்படின்னா ஒரு பெரிய பிலாசபி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் எனக்கு பார்த்த வரையில தெரியல. ஆய்வாளர்கள் சொன்னதை வச்சு நான் சொல்லும் போது ஆஹ் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு ஆழமான மெய்யியல் தான் இருந்தாதான் இப்படி ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சரை நம்மளால வடிவமைக்க முடியும். இப்ப நம்ம திருக்கோயில்ல பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுமே இருக்குது. கருவறை என்பது நம்ம உடலை உடலை மையப்படுத்தித்தான் அந்த ஆகம முறைகள் கட்டடக்கலைகள் வந்து தமிழ்நாட்டில், அதாவது தமிழர் மெய்யியல் கட்டட அமைப்புகள் அப்படித்தான் வந்திருக்கு. இன்றைக்கும் அப்படிதான். கருவறை என்பது தலைப்பகுதி பகுதியாகவும், அது மாதிரி கழுத்து பகுதி ஒன்று, வத்த மண்டபம், கொடிமரம் என்பது வயிற்று பகுதியை குறிப்பது அப்படின்றத நுழைவாயில் என்பது நம்முடைய கால் பகுதியை குறிப்பது. இப்படியான ஆஹ் வடிவமைப்புல தான் நம்ம ஆகமங்கள் முன்மொழியப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது ஏன் அது அப்படி இருக்குதுன்னா, அந்த ஊர்ல அல்லது அந்த பகுதியில அந்த சூழல்ல அந்த புறச்சூழல் என்பது ஒரு ஆழமான மெய்யியல் இல்லாததும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு நான் கருதுறேன். இன்னொன்னு, அப்படியான கட்டடக்கலைக்கும் மூலம் எங்கிருந்து வந்ததுன்னா நம்மள்ட்ட என்ன வந்தது என்ற செய்தியும் கூடுதலா நம்ம பார்த்தோம். ரெண்டு. இன்னொன்னு, இந்த புறநானூற்றுல சில நான்மறைகள், நான்மறை என்றெல்லாம் சொல்லப்படுது. அந்த நான்மறை என்பது எந்த நான்மறை அப்படின்றதெல்லாம் நாம சொல்றோம். ஆஹ் அதுவும் ஒரு கேள்வியா முன்வைக்கப்பட்டுச்சு. நமக்கு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய நான்மறை என்பது, நமக்கு பொதுவா நம்முடைய தமிழருடைய நான்மறை என்பது அறம், பொருள், இன்பம், வீடு பேர். இதுதான் வந்து தமிழருடைய நான்மறை, அதாவது வேதம்னு சொல்றோம்ல, இந்த நான்கு தான். இவங்க சொல்லக்கூடிய வேதத்தில் வேதம் என்றாலே யஜூர், சாம, அதர்வன என்று சொல்வதற்கும் நம்முடைய அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. இன்னொன்னு சொல்ல போனா நம்முடைய பல விஷயங்களை அவங்க அவங்க மொழியில மொழிபெயர்த்து விட்டு நம்முடைய மெய்யியல் நூல்களை அழிக்க அழிச்சிட்டாங்க அப்படின்றதான் நம்ம வரலாற்றை நம்ம அதை பத்தி பேசியிருக்கிறோம். குறிப்பா ஆரணம் ஆகமம் பற்றி ஆஹ் சொல்லும்போது அந்த அந்த வகுப்பிலேயே நம்ம இன்னும் விரிவாவே பார்த்திருக்கோம். எந்த ஆகமம், எந்த நான்மறை என்பது நம்முடைய நம்முடைய தமிழரின் நான்மறையும் ஆரியத்தினுடைய வேதம் மறையும் ஒன்றா அப்படின்ற தலைப்பிலேயே நம்ம பேசியிருக்கிறோம். அந்த வகுப்பிலேயே நம்ம பேசியிருக்கிறோம். கூடுதலான தகவலுக்கு அந்த இந்த செய்திகளை நம்ம புரிஞ்சுக்கலாம், அதை பார்த்துக்கலாம். அந்த காணொலிகளும் இருக்கு. சரி, இப்ப இதுதான் நமக்கு இதுவரையில கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகளை நம்ம கொடுத்தோம். ஆஹ் இதுல ஏதாவது ஐயம் இருந்துச்சுனாலும் நீங்க சொல்லுங்க, அதை நம்ம அடுத்தடுத்த வகுப்புல நம்ம அதை விரிவா பார்க்கலாம். சரி, இப்ப இன்றைக்கு பார்க்கக்கூடிய அகவல் என்பது அருட்பெருஞ்சோதி அகவல் ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபதாவது வரிகளை சிந்திக்க இருக்கிறோம். அந்த வரிகள்: என்றாதிய சுடர் இயல்நிலை யா அது வன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. இதை கொஞ்சம் பிரிச்சு படிக்கணும். ஆஹ் அந்த எழுத்துல டெக்ஸ்ட்ல ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எழு நம்ம பிரிச்சு படிக்கிற போது அது நமக்கு எளிமையா புரியும். என்றாதிய சுடர் இயல்நிலை யாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய இந்த வரிகள். இது ஒரு அற்புதமான வரி. ஆஹ் ஒன்றுக்கு ஒன்று எப்பொழுதுமே இந்த அகவலுடைய தொடர்ச்சி என்பது ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே ஒரு டச் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கும், ஒரு தொடர்பு வந்துகிட்டே இருக்கும். இந்த தொடர்பெல்லாம் நம்ம வந்து சரியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது அந்த அது நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். நீங்க அறுபதாவது வரிகள் தான் நம்ம தொட்டுக்கிறோம். ஆனா இன்னும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை நம்ம பயணிக்க போறோம். அப்ப இது எல்லாமே ஒரு மாலையினுடைய மணிகள் போல, ஒரு மாலையினுடைய ஆஹ் பூக்கள் போலதான். ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு அதனுடைய தொடர்ச்சியில தான் இருக்கும். ஒன்று வேறு இன்னொன்று வேறு இல்லை. ஒரு மாலையில் சொல்ல கோக்கப்படுகிற மணியா இருந்தாலும் அல்லது பூவை எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இந்த வரிகள் ஒன்றை ஒன்று தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே மூன்று வரிகளுடைய தொடர்ச்சியிலிருந்து அடுத்தது பெருமானார் சொல்றாரு, என்றாதிய சுடர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசுறாங்க. என்று என்று எண்ணி என்று சொல்லும் போதெல்லாம் முன்னாடியே நம்ம சொல்லப்பட்டது அப்படின்ற ஒரு வகையிலால நம்ம அதை எடுத்துக்க முடியும். ஏற்கனவே அவர் என்று சொன்னார், அப்படி என்று எண்ணினார் என்று சொல்லுவாங்க. அப்படி அப்படி சொல்லப்பட்ட அந்த என்றா என்றாகிய சுடர் அப்படின்னா இந்த இடத்துல என்றாகிய சுடர் என்று சொல்லும் பொழுது அந்த இது என்றாகிய சுடர் என்றால் என்ன என்று சொல்லும் பொழுது அறிஞர் பெருமக்கள் கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு உரைகள் ஒன்பது உரைகள்ல ஆஹ் பார்க்கும்பொழுது அந்த என்றாகிய சுடர் என்று சொல்ற அந்த வார்த்தைக்கு அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிற செய்தி ரொம்ப முக்கியமானது. இந்த சுடர் என்பது சூரியன், சந்திரன், அக்னி என்பதுதான் இந்த என்றாகிய சுடர் அப்படின்ற பொருள்ல கையாண்டிருக்காங்கன்னு நம்ம செய்தியை பார்க்கணும். அப்படி என்றால் என்றாகிய சுடர் சுடருக்கு இயல்நிலையாய் அப்படின்னா என்ன? இயல்நிலை என்பது நமக்கு உங்க தமிழ்ல தெரியும். அது இயங்கக்கூடிய நிலைக்கு ஆதாரமாக இருப்பதுக்கு பேரு இயங்கு நிலைன்னு பேர். இயக்க நிலை, இயங்கு நிலை என்று சொல்லும்போது இயங்குதல், இயங்கு நிலை என்று சொன்னாலே அந்த இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலை என்று பேர். அப்படின்னா நீங்க என்ன சொல்றாங்க, என்றாகிய சுடர் இயல்நிலை யாய், இயல் நியல் நிலை நிலையாகும். அதாவது இந்த சுடருக்கு ஆதாரமாகி அந்த இயல்பாக அதனுடைய இயல்பாகவும் அடுத்து சொல்றாரு, அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அது அன்றாம் திருச்சபை அப்படின்னு, அதாவது இந்த என்றாகிய சுடராகிய சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூன்றும் முச்சுடர். இதற்கு ஆதார நிலையாகவும் இருப்பது அருட்பெரும் ஜோதிதான். அதே போல் அன்றாய் அது வன்றாம் திருச்சபை அந்த நிலைவுக்கு இயல்பாகவும் அதே நேரத்தில் அந்த நிலை அந்த நிலைக்கு அந்த நிலையை அல்லாத நிலைக்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு குழப்பமா கூட இருக்கலாம். இந்த முச்சுடர் பத்தி நம்ம கூடுதலா பேசியிருக்கோம். அதாவது நம்ம இன்னொரு வகுப்புலயே நம்ம அந்த ஒளி தத்துவம் பத்தி நம்ம பேச இருக்கிறோம். ஒரு வகுப்புல ஒரு ஒரு வரிக்கு நம்ம அதை விளக்கம் சொல்லிட்டு இருக்கோமே தவிர ஒரு மெய்யியலா அதை நிறுவதற்கான ஒரு முழுமையான பேச்சு நம்ம தொடர்ந்து அதை அடுத்தடுத்த வகுப்புல நம்ம வாய்ப்பு இருக்கிற நேரத்துல நம்ம பேசலாம். வள்ளல் பெருமானாருடைய ஒளி தத்துவம், அந்த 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 ஒளி தத்துவத்தை மெய்யியலை தான் நம்ம சுத்த சன்மார்க்கம்னு சொல்றோம். அதுல ஒளிதான் இறைவன், ஒருவன் இறைவன் ஒருவர் தான், அவர் அருட்பெருஞ்சோதியர் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு சமயத்துல இருக்கக்கூடிய அஹ் தெய்வங்கள் எல்லாம் இறையாக பார்க்கப்படுவதெல்லாம் அதனுடைய சின்ன சின்ன அனுபவங்களை தவிர அப்படின்றதெல்லாம் பெருமான் அதற்கு அதற்கும் ஆதாரமாக அருட்பெருஞ்சோதி தான் நின்று அவர் ஒளி வழிபாடாக இருக்கிறார் என்பதுதான் பெருமானாருடைய ஒளி தத்துவம். அந்த ஒளி தத்துவம் என்பது அண்டத்திலையும் இருக்குது, பிண்டத்திலையும் இருக்குது. அண்டத்தில் நான்கு ஒளியாகவும் பிண்டத்தில் நான்கு ஒளியாகவும் பெருமா ஆஹ் இறைவன் இருக்கிறான், காரியப்பட்டிருக்கிறான். எட்டு இடங்களில் ஆஹ் காரியப்பட்டிருக்கிறான், இறை வந்து காரியப்பட்டிருக்குது அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பல வகுப்புல நம்ம பேசியிருக்கோம். அப்படி இருக்கப்ப இந்த சுடர் பத்தி மட்டும் பெருமானார் சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா இந்த முச்சுடருக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. ஆஹ் இன்றைக்கும் தைப்பூச நிகழ்வு வரப்போகுது. அந்த தைப்பூச நிகழ்ச்சியில என்ன நீங்க ஆச்சரியம், என்ன அதிசயம், பல இடங்கள்ல தைப்பூசத்துல பல நிகழ்வு நடக்குது. தைப்பூசத்தில் வரக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் என்ன சிறப்பு இருக்கு, அதுவும் சபையில என்ன சிறப்பு இருக்கு, ஏன் அவசியம் சபைக்கு போகணும்னு சொல்றோம்னா, மூன்று சுடரையும் நீங்க ஒன்னா பார்க்க முடியும் அதிகாலையில. அதாவது அந்த நீங்க தைப்பூசத்துல வடலூர் பெருவெளிக்கு போகும்போது முக்கியமா வந்து ரொம்ப விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் இந்த காலையில பார்க்கக்கூடிய அந்த ஒளி இருக்குல்ல, அந்த வழிபாடு, முதல் தரிசனம், ஜோதி தரிசனம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு அதை அவசியம் பார்ப்பாங்க. அதை தவறாம பார்க்கணும். அதுதான் அதான் இன்னும் சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல என்ன பாத்தீங்கன்னா மூன்று சுடரும் ஒரே மாதிரி தெரியும்.
அதாவது சூரியன், சந்திரன், அக்னி. அக்னின்றது உள்ள இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதியுடைய அதை சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஒளியையும் நீங்க ஒரே இடத்துல இருந்து பார்க்க முடியும். தைப்பூசத்தில் நம்முடைய வடலூர் பெருவெளியில் அங்க இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமும் என்பது அதுதான், ரகசியமும் அதுதான். எனவே அதுதான் இந்த தைப்பூசத்துல அந்த அந்த அதுக்காக தான் அந்த வடிவமைப்பே பெருமானார் வந்து அப்படி வச்சாங்க வந்து நமக்கு வந்து தெரியும். அது முக்கியமான செய்தியும் கூட. அப்ப இந்த முச்சுடர் என்பதுதான் அடிப்படை. ஏற்கனவே நாம தத்துவம் பற்றி பேசியிருக்கோம். தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களில் பேசும்பொழுது சூரியக்கலை, சந்திரக்கலை, அக்னிக்கலை இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்ப இதுக்கெல்லாம் இந்த தத்துவத்திற்கும் மூலாக இருப்பது, மூலமாக இருப்பது எது என்றால் அந்த முச்சுடர் என்பது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான் எது நம்ம சொன்னோம், அக்னி தத்துவத்தை தான் சொன்னாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுல ஒரு பதினாறு இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். நான் ஏற்கனவே நான் அதெல்லாம் நிறைய பேசியிருக்கிறோம். ஆஹ் கூடுதலான தகவலுக்கு நீங்க அந்த அதை நீங்க பார்த்துக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு ஒரு செய்தியை திரும்ப திரும்ப பேசும்போது சலிப்பு வரும். அதனால நான் அதை சுட்டி காமிச்சு போயிடுறேன். அப்ப இந்த முச்சுடர் பத்தியே நம்ம கூடுதலா பேசியிருக்கோம். அந்த சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூன்றும் தான் முதன்மையாக இருக்குது. இந்த மூன்றும் தான் புறநிலையிலும் இருக்குது, நம்முடைய அகநிலையிலும் உள்ள இருக்குது அப்படின்றது தான் நம்ம செய்தி. இப்ப நீங்க இன்னொரு உங்களுக்கு ஐயா வரலாம். இப்ப இந்த பெருமானார் இந்த இடத்துல சொல்லக்கூடியது, இந்த முச்சுடருக்கும் என்றாகிய சுடருக்கும் இயல்பாக நிலையாய், இயல்பாகவும் அதே நேரத்தில் அந்த நிலையாக இல்லாமல் மாறுபட்ட நிலையிலும் நீ இருக்கிறாய் என்பதுதான் செய்தி. அப்ப இப்ப நீங்க நம்ம சொல்லலாம், இப்ப எல்லாருக்குமே நம்ம என்ன புறநிலையில என்ன சொல்றோம், விளக்கு, திருவிளக்கு ஏற்றி இருப்போம். திருவிளக்கு ஏற்றி அது மண் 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 விள அகல் விளக்குல திருவிளக்கு ஏற்ற நம்ம மரபு இயல்பா அப்படிதான் இருக்கு. அதை புறநிலையில வச்சு வழிபடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இது என்னன்னா உள்ளுக்குள்ள ஒரு ஒளி இருக்குது. அந்த ஒளியினுடைய புற விளக்கம் தான் ஐயா சொல்லக்கூடியது. இந்த அண்டத்திலும் கடவுளுடைய பிரகாசம் இருக்குது, கடவுளுடைய இந்த நிலை இருக்குது. அந்த நிலையை நீங்க அறியணும்னா இதெல்லாம் இதுக்கான சான்றா, அதுக்கு ஒரு அத்தாட்சியா இருக்குது. இந்த மூன்றும் இருக்குது, இந்த மூன்றும் நமக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு தான். அதனாலதான் நான்கு வகை ஒழுக்கங்களை சொன்னாரு. ஆஹ் ஆஹ் ஜீவ ஒளி, மன ஒளி, ஆன்ம ஒளி, இந்த மூன்றும் முதன்மையானதா இருக்கு இந்த சன்மார்க்கம் சொல்லும்போது. அப்ப இந்த மூன்றுக்கும் ஆதாரமாக இருப்பதும் அருட்பெருஞ்சோதி தான். ஆனால் அதே நிலை இதுவாக இருக்கிறதா என்றால் இல்லை, அது வேற மாதிரியாக இருக்குது, அதுவே அருட்பெருஞ்சோதியாக இருக்குது அப்படின்றதுதான் இந்த அகவலிலிருந்து பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இன்னொன்று, இந்த முச்சுடர் பற்றியான சமயங்களிலும் அது நிறைய பேசும். இந்த நம்ம புருவ மத்தின்னு பேசுறோம்ல, இந்த இடம் வந்து புருவ மத்தின்னு நம்ம சொல்லுவாங்க ஐயா. ஆனா இது இன்னொரு, அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, முச்சுடரியம்னு பேர் இருக்கு. முச்சுடரியம்னு பேர். முக்கண்ணன்னு சொல்றோம்ல, இறைவனை சிவனை சைவ சமயத்துல முக்கண்ணன்னு சொல்றோம். ஏன் முக்கண்ணன்? இங்க ஒரு கண் இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கண்ணு விழிப்பு பெற்று போகும்போது அவங்க ஒரு விசாலமான ஆற்றலையும் இறைவனுடைய அனுபவத்தையும் இறைவனுடைய அந்த பேரின்பத்தையும் அவன் அனுபவிக்க முடியும் அப்படின்றத. இப்ப சிவனுக்கு ஏன் இந்த இடத்துல வந்து ஒரு இன்னொரு நெற்றிக்கண் வைக்கிறாங்க? நெற்றிக்கண் ஒரு நெற்றிக்கண் வச்சிருக்கிறாரா? உண்மையா அப்படி இருக்குதா? இல்ல, அது ஒரு அது ஒரு தத்துவ குறியீடு. இங்க விஷயம் இங்க இருக்குது. இதுதான் சித்தபை, சத்திய ஞான சபை இதுக்குள்ளே இருக்கிறது அப்படின்றதெல்லாம் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப இந்த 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 ஒளிகளுக்கு புறநிலை ஒளிகளுக்கும் ஆதாரமாகவும் அகநிலையில் இருந்து கொண்டு இருக்கிற இதுக்கும் ஆதாரமாகவும் இந்த ரெண்டுத்திலையும் இருக்கக்கூடிய இயல்புக்கு மாறாக மாறுபட்ட வேறொன்றாகவும் அருட்பெரும் ஜோதி என்ற இறைவன் திருச்சபையில் விளங்குகிறான் என்பதைத்தான் பெருமானார் இந்த செய்தியிலிருந்து அகவலிருந்து சொல்கிறாங்க, விளக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது இல்லையா? ஆஹ் இதுல வேற ஏதாவது விளக்கம் ஐயம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றி.
யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா இந்த இந்த அகவல்ல?
இல்ல, இந்த இது வாசிக்கிறதுக்கு ஒரு சிரமமா இருக்கு. பிரிச்சு வாசிக்கிற மாதிரி இருந்தாலும் அதனுடைய பொருள் வந்து எளிதா இருக்கு. அதுவும் நீங்க தைப்பூசத்தை பத்தி சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த தடவை தைப்பூசத்தோட அங்க பெருவழியில நடக்கக்கூடிய நிகழ்ச்சி காணொளி நேரலை வந்து வரும், பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா அதை தேடி பார்க்கணுங்கிற ஒரு எண்ணமும் வருது.
ஆமா, எனக்கு அதுதான். நான் முதல்ல படிக்கிறப்ப என்னால் படிக்க முடியல. என்றா தியசுடர் கியநிலை அப்படின்னு படிச்சுட்டு இருந்தேன். அது ஐயா பிரிச்சது வந்து என்றாகிய சுடர் இயநிலை அப்படிங்கிறப்ப அது அதோடைய அதை படிக்கிறப்பயே ஒரு விதமான அர்த்தத்தை உணர முடியுது. அதை நம்ம பிரித்து படிக்காமல் படித்தோம்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிறப்புங்கய்யா. வேற ஏதாவது ம மது உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைச்சு? போன வாரம் நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா ஆகம விதிகள், அதுக்கான விடை கிடைச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
வேற ஏதாவது துணை கேள்விகள் இருக்கா இல்லை நம்ம?
ஆஹ் இல்ல, அதுல வந்து ஒரே ஒரு இது, இப்ப நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொல்லப்பட்ட அந்த ஆகமம், இங்க நீங்க வந்து மூணு வகையான ஆகமம் அப்படின்னு சொன்னீங்க. அதை வந்து தமிழுக்கு தனியான ஒரு ஆகமம் அப்படின்ட்டு. இப்ப அதை வகுத்தது வந்து அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த நான்மறை, ரிக், யஜுர், சாம, அதர்வண அந்த வேதத்தின் அடிப்படையில் வகுக்கப்பட்ட ஆகமங்களா, இல்லைன்னா இது வந்து நம்ம சொல்லக்கூடிய அறம்பொருள் இன்பம் வீடு அதை அடிப்படையா வச்சு வகுக்கப்பட்டதா? நமக்கு ஒரு நிமிடம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இப்ப முடிய போகுது. ஒரு இது ஏன்னா நம்ம அடுத்த தடவை பேசலாம்.
ஆஹ் ஒரே சரி, ஆ சரி,
சிறப்புங்க ஐயா. மது கட்டாயம் அடுத்த முறை இதை இந்த கேள்வி எடுத்துக்கலாம் நம்ம. எப்போதும் போல இன்றைய வகுப்பும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. அதுலேயும் நீங்கள் அந்த மதம், சமயம், சன்மார்க்கத்துக்கான கொடுத்த விளக்கங்கள் வந்து ரொம்ப ஒரு ஆழ பதிஞ்சுது. மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இன்றைய வகுப்புக்கு ஐந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி.